Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா உதிர உதிர சுவையான மட்டன் பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்படி பாருங்கள், சாதம் நல்லா உதிர உதிராக வந்திருக்கு. அதே சமயத்தில் மட்டனும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு 300 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு இதில் ஒரு 6 கிராம்பு, 3 துண்டு பட்டை, ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துட்டு பொரிய விட்டுடலாம். நம்ம வேறு எந்த விதமான மசாலா எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது மட்டும் சேர்த்தோம்னாலே போதும். இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லுசாக நீல வாக்கில் கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும். இப்போ இதில் காரத்துக்கு நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கலர் கொடுக்கறதுக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காரம் அவ்வளோவா இருக்காது. அது கூடவே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ இந்த எண்ணெயில் அது மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்து வதக்கும் போது நமக்கு பிரியாணிக்கு நல்லா கலர் கிடைக்கும். சிம்மில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் மிளகாத்தூள் கரிஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கின பிறகு இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கும்போது புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே கலந்து விட்டுக்கிட்டோம்னா மட்டும் போதும். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே 5 பச்சை மிளகா கட் பண்ணலை, முழுசாகவே சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக தான் கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா காரம் அதிகமாகிடும். அது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி அப்படியே ஒரு 20 செகண்டுக்கு மட்டும் கலந்து விடுங்க. தக்காளியெல்லாம் குழைய குழைய வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு 1/2 கிலோ மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த மட்டனை சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டனை சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கலந்து வரணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மிளகாய் மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மட்டனோட கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், மட்டன்லேருந்துமே தண்ணி விட்டு வரும். அது கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் தயிர் எடுக்கும்போது புளிப்பான தயிராக இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்க்காதீங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி மறுபடியும் எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் அப்போ தான் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு நான் ஒரு 6 விசில் விட்டுக்கிறேன். அப்போ தான் ஒரு 80% அளவுக்கு நமக்கு மட்டன் நல்லா வெந்திருக்கும். முழுசாக வேக வைக்கக்கூடாது, தம் சேர்த்து அது கூட வேக வைக்கணும். இப்போ விட்டுடலாம். இப்போ நான் ஒரு 6 விசில் கிட்ட விட்டுருந்தேன். ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு மட்டன் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த மட்டனில் இருக்கிற தண்ணியை நமக்கு அந்த தம் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். மட்டன் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் சாதம் வடித்து எடுக்கிறதுக்காக ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி இப்போ மூடி வச்சுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம மூடி வச்சிருந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு அரை மணி நேரம் இருந்தது. இப்போ மட்டன் எல்லாம் வதக்கி வேகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக அரிசி ஊறி இருக்குது. இப்போ நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த சாதத்தில் உப்பு ஏறி இருக்கும். சாதம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு பிரியாணி பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொதி வரட்டும். இப்போ நம்ம அரிசி போட்டு கொதி வந்துருச்சு பாருங்கள். சாதம் வேகக்கூடாது, இந்த மாதிரி கொதி மட்டும் வந்துச்சுன்னா போதும். சாதம் வேக விட்டிங்கன்னா குழஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக வேக ஆரம்பித்து சாதம் கொஞ்சம் நீண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அந்த சாதத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுக்கும்போது சுடுதண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, தம் வைக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ அதே பிரியாணி பாத்திரத்தில் வடித்த சாதத்தை போட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம் பாருங்கள் மட்டன், அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. நமக்கு இன்னும் 80% அளவுக்கு மட்டன் வேகணும். சாதம் வேகவே இல்லை, கொதி மட்டும்தான் வந்திருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு செக் பண்ணிங்கன்னா அந்த சாதம் தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு அந்த சாதம் வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு நம்ம தம் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் தம் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பழைய தோசைக்கல் போட்டு காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பிரியாணி எடுத்து அதில் வச்சுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் பாருங்கள் அந்த சுடு தண்ணி, அதை அதில் வச்சு விட்டுருங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு விட்டிங்கன்னா நமக்கு சாதம் நல்லாவே வெந்து உதிர் உதிராக வந்துடும். அரை மணி நேரத்துக்கு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இது எல்லாம் முடிஞ்ச பின்னாடி நமக்கு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் 1/2 an hour அளவுக்கு தம் வச்சுட்டு 10 நிமிஷம் நான் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அரிசி நல்லா வெந்துட்டு மேலே நல்லா தூக்கி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுனாலே உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சாதம் அடி பிடிக்காமல் அதே சமயத்தில் நல்லா உதிர் உதிர நமக்கு நல்லா அருமையான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.